ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூரண அருளை பெற்ற சற்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் திருவருட்பெருமை என்ற தலைப்பில் கோ என எனது குரு என ஞான குணம் என ஒளிர் சிவ கொழுந்தே பூ என அதிலே மனம் என வனத்தின் பொலிவு என வயங்கிய பொற்பே தே என தேவ தேவ என ஒருமை சிவம் என விளங்கிய பதியே வா என உரைத்தேன் வந்த அருட்ஜோதி வழங்கினை வாழினின் மாண்பே. கோ நாலாயிரத்தி இருபத்தாறாம் பாடலில் அம்பலத் தாடும் அமுதம் என்கோ அடியேன் ஆறுயிர் என்கோ எம் பழம் எல்லாம் வல்ல சித்து என்கோ என் கண்ணீரு கண்மணி என்கோ. கோ என்பது கோமான் தலைவன், எல்லா அண்டம் பிண்டம் எல்லாம் இயக்கும் பெரும் ஜோதி பேரறிவு ஆனவர் என்றும் உள்ளவர். எனது குரு என பூ எனும் அறியாமையாகிய இருளை நீக்கி நமக்கு ஒளியை வழங்கக்கூடியவர் குரு. அவர் அழியாமல் நின்று நம்மை மேலேற்ற வேண்டும் என்றும் நிலைத்தவர்தான் உண்மை குரு. அவர்தான் சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகள். ஞான குண என ஒளிர் சிவக்கொழுந்தே. குணம் வந்து தாமச குணம், ராஜச குணம், சத்தோ குணம். சத்தோகுணமாகிய சத்தாகிய என்றும் நிலைத்த இயற்கை உண்மை அறிய விரும்பும். அதனால் இறைவனை பற்றிய சத்துவிசாரம் செய்து சத்தான ஆகாரம் உண்டு செத்து போகாமல் நீண்ட நாள் ஆரோக்கியமாக நாம் வாழ வையத்துள் வாழ்வாங்கும் வாழும் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்ற திருவள்ளுவ கடவுளார் வாக்கிற்கிணங்க நாம் உள் ஒளி கூட கூட சத்து எனும் ஞானம், ஞானம் என்பது தெளிவு, தெளிவு என்பது அறிவு, அறிவு என்பது வெளிச்சம், வெளிச்சம் என்பது விளக்கம். இந்த விளக்கம் நம் பெற்றால் நமக்கு இன்பம் பெறுவோம். ஒளிர் ஒளிந்தால்தான் வெளிச்சம், அணைந்தால் இருட்டு. இதனை நம் பெருமான் அகவலிலே உள்ளொளி ஓங்கிட உயிரொளி விளங்கிட வெள்ளொளி காட்டிய மெய்யருட்கனலே என்பார். பிற உயிர் முதற் துன்பமாகிய பசியை நீக்கி நாம் பிற உயிரை காப்பாற்ற காப்பாற்ற நம் உயிர் பொருள் கூடி உள்ளொளி கூடும். இந்த ஒளி கூடாம தெளிவு பெற முடியாது. அப்படி உள்ளொளி கூட கூட அகவல் வரி நூற்றி எழுபத்தி நாலு சிகரமும் பகரமும் சேர்ந்தணி உகரமும் அகரமும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வரி அகரமும் உகரமும் அழியா சிகரமும் வகரமும் ஆகிய வாய்மை மந்திரமா மந்திரமே. அப்படி இவைகள் தெரியும் பொழுது அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி என்னும் மகாமந்திர வாக்கியத்தின் இயற்கை இறை அக அனுபவ உண்மை ஞானம் நமக்கு விளங்கும். சிவக்கொழுந்தே, இது அண்ட நிகழ்வு. சி என்பது பரம ஆகாச சுரூபர் இறைவர் அனாதி தனி சிவம். வா என்பது வெளியில் காற்றும் அனாதி, இது தனி சக்தி. இறைவன் தயவால் காற்று அருட்சக்தி, இறைவனின் தயவு சக்தியில் அருள் என்பது கடவுள் தயவு, சக்தி என்பது பேராற்றல் கூடி. இந்த பேராற்றல் உலக உயிர்கள் இன்பமாக ஜீவித்து வாழ தடையற்ற இயக்கமாக காற்றை வழங்கி உயிர்களை காற்றை ஜீவித்து இன்பமாக வாழ்கிறது. பிண்ட நிகழ்வு. ஆன்ம சிற்றன் ஒளி வடிவாக இயக்க அகரம் அந்த இயக்க சக்தியை பெற்று உகரமாகிய ஜீவன் ஜீவித்து வாழ்கிறது. பூ என அதிலே மனம் என வனத்தின் பொலிவு என வழங்கிய பொற்பே. பூ மனம், மனதின் செயல்பாடாகிய உயிர்கருணை செய்து சக்தி கூடி பூ எனும் உள்ளமாகிய புருவமத்தி பூ மலர்ந்து, அதாவது மடலெல்லாம் உலை மலர்ந்திட அமுதம் உடலெல்லாம் ஊற்றெடுத்து ஓடி நிரம்பும் போது மனம் கலந்து வீசும், வீசி என் உள்ளம் மலர்ந்து என வழங்கிய பொன் போன்ற இறைவா என்கின்றார். தே ஏ தே தே தேவ தேவ என ஒருமை சிவம் என விளங்கிய சிவமே. மிகப்பெரிய பொருளான புறத்தேன் தானும் கெடாது, தன்னை சார்ந்த பொருளையும் கெடவிடாது. அதுபோல எல்லாம் வல்ல இறைவன் தயவுகளை பற்றி இணைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் அருட்பெரும் சோதி. ஆக கடவுளுக்கு எல்லாம் பெரும் கடவுளாக அரசாட்சி செய்யும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரே, நீயே எல்லா உயிரிலும் உயிருள் யாம் எம்முள் உயிராக உள்ள என்னுடைய ஒருமை சிவம் என நான் விளங்கி காற்றின் இயக்கமாகிய உகரம் ஒளி இயக்கமாகிய சிகரம் நின்று அண்டபிண்டம் காக்கும் சிவமே.
வா என அழைத்தேன், வந்த அருட்ஜோதி வழங்கினை வாளினின் மாண்பே. என்னுடைய மனதின் செயல்பாடாகிய காற்றின் இயக்கத்தை பரோபகாரமாகிய ஜீவகாருண்யம் செய்து என் ஒளி இயக்கமாகிய அறிவுடன் இணைக்க எனக்கு நான் செய்த செயலால் எனக்கு ஆற்றல் கூடி, இந்த ஆற்றல் இறைவனின் செயலால் உபகார சக்தி கூடி அருள் சக்தி எனும் தயவு பேராற்றல் கூட கூட இறைவன் இறைவன் என்னை தேடி வந்தார். வந்து வாளினின் பேரருள் வாளினின் பெருஞ்சீர் ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதினவும் வெல்கனின் பேரருள் வெல்கனின் பெருஞ்சீர் என்றும் குறைவில்லாது தன் தயவை வெளிப்படுத்தும் என் சர்க்குருநாதனே அருட்பெருஞ்சோதி இறைவா என நம் பெருமான் போற்றுகிறார். நாமும் நம் பெருமான் கூறியபடி செயல்பட்டால் நமக்கும் எல்லா நன்மையும் அன்பும் அறிவும் உடனாக தோன்றும். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ராமலிங்காவை. திருச்சிற்றம்பலம்.